இப்போ தமிழ்நாடு பிஜேபியினுடைய ஸ்டாண்ட் எப்படி போயிட்டு உங்களுக்கு தெரியும். ஏன்னா நீங்கள் அங்கே ஹெட் குவார்ட்டரில் இருக்கிறீங்க. ஆமாம், இந்தியாவினுடைய முக்கியமான நகரம் மும்பை, அரசியலுக்கு முக்கியமான நகரம் மும்பை தான். இங்கே தமிழ்நாட்டினுடைய அரசியல் எப்படி இருக்குது? பாஜகவின் நிலைப்பாடு.
தமிழ்நாட்டுடைய பாஜக
விஜய் நீங்கள் தான் இயக்குறீங்கன்னு சொல்கிறாங்களே, B team A team C டீம்ன்றாங்களே, அது எந்த டீம்?
விஜய் அவர் நடிகர், யாரும் ஏற்க தேவையில்லை.
அவர் நடிகர் எங்களுக்கு தெரியும், நீங்கள் தான் கொண்டாந்து விட்டுருக்கிறீங்க, செங்கோட்டை நீங்கள் தான் அனுப்பி வச்சிருக்கீங்கன்னு சொல்கிறாங்களே.
இல்லை இல்லை, செங்கோட்டையனும் ஒரு சிறந்த நல்ல ஒரு புரட்சி தலைவர் கூட இருந்தார், அம்மா கூட இருந்தாங்க.
ஆ
அவங்கள ஏற்க தேவையில்லை.
ஆ
ஆனால் என்னை பொறுத்தவரையும் நான் வந்து தலைமைக்கு அப்பாற்பட்ட என்னுடைய கருத்து என்னென்ன, தனிப்பட்ட கருத்து, விஜய் அவர்கள் அதிமுக பிஜேபி கூட்டணி கூட இருந்தால் நாட்டுக்கு நல்லது செய்யணும்னா எங்கள் இந்த கூட்டணியில் இருந்தால் திமுகவை வீழ்த்தினால் நாட்டுக்கு நல்லது நடக்கும், தமிழ் மக்களுக்கு நல்லது செய்யலாம். இவர் தனிப்பட்ட முறையில், ஏன்னா இவருடைய குருநாதர் பிரசாந்த் கிஷோரே இன்னைக்கு வந்து அவர் எடுத்தது வந்து ஜீரோ. இவருடைய குருநாதரே ஒன்றும் இல்லை, பிரசாந்த் கிஷோர் விஜய் குருநாதர்.
ஆமாம். யார் குருநாதர்? விஜய் குருநாதரா? ஏங்க ஐடியா சொன்னா குருநாதரா?
ஆமா, ஐடியா சொன்ன, ஆலோசனை சொன்னாவே குருநாதர் தாங்க.
என்னங்க இது? ஆ அண்ணன் ஆலோசனை சொன்ன.
ஆலோசனை சொன்னாவே.
ஆ
ரெண்டாவது வேற குருநாதர்லாம் வந்து ஆலோசனை காசு வாங்காம சொல்லுவாங்க.
ஆ ஆ
இந்த குருநாதர் காசு வாங்கிக்கிட்டு இவர்கிட்ட போய் ஆலோசனை கேட்கிறாருன்னா அந்த குருநாதர் இன்னைக்கு பீகார்ல ஜீரோ அப்படிங்கும் போது இவர் ஒன்றும் செய்ய முடியாது.
ஆ நீங்கள் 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 நீ நீங்கள்
இவர் நாட்டுக்கு தமிழ் மக்களுக்கு நல்லது செய்யணும்னா பிஜேபி அதிமுக கூட்டணி இருந்தால் திமுக வீழ்த்தினால் அந்த ஆட்சி கூட்டாட்சியோ குடும்ப ஆட்சியோ ஒழிஞ்சுதுன்னா தமிழ் மக்களுக்கு நல்லது நடக்கும்.
ஆ ஆ ஆ நீங்கள் நீங்கள் நினைக்கிறீங்க திமுக வீட்டுக்கு அனுப்பணுன்ட்டு. என்ன, இங்கே பெண்கள் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பு இருக்குது திமுகவுக்கு. நாங்கள் விசாரித்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இலவச பஸ் விட்ருக்கிறாரு, காலேஜ் பொண்ணுங்களுக்கு ஆயிரம் ரூபா பணம் கொடுக்குறாரு, கலைஞர் உரிமை தொகை பணம் கொடுக்குறாரு, நிறையா பேர்த்துக்கு நிறையா பெண்களுக்கான நிறையா உதவிகளை செஞ்சுட்டு இருக்கிறாரு, எல்லாம் கொடுத்துருக்கிறாரு.
கரெக்டு. காலேஜ் பெண்களுக்கு பஸ் விட்டுருக்காரு. காலேஜ் பெண்களுக்கு ஆனா ஆனா காலேஜ் பெண்கள் காலேஜ் பெண்கள் கற்பழிக்கப்படுறாங்க, அது தடுக்க முடியல.
பெண்களுடைய அமோக ஆதரவு அவருக்கு இருக்கு ஸ்டாலினுக்கு. நீங்கள் எப்பா க எப்போ கட்சி ஆரம்பித்தாலும் வந்து எப்போ பார்த்தாலும் திமுக வீட்டுக்கு அனுப்பணும்.
இல்ல இல்ல, காலேஜ் பெண்களுக்கு பஸ் அது கொடுத்துருக்காரு, காலேஜ் பெண்கள் கற்பழிக்கிறாங்க, அதை தடுக்க முடியல, குற்றவாளியை சரியா கண்டிக்க முடியல.
ஏன் நான் என்ன கேட்கறேன்னா, திமுக ஆட்சியில் மட்டும் தான் கற்பழிக்கிறாங்களா?
ரெண்டாவது இலவச பஸ் விட்டுருக்கீங்க, பத்து ரூபாய்க்கு பாட்டில் பத்து ரூபா பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்குறீங்க. இந்த காசுல எங்க போகுது? மக்கள்கிட்ட ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இப்படி நீங்க இப்படி வாங்குறீங்களா? மக்களுடைய பாக்கெட்ல வாங்கணும், நேரா பாக்கெட்ல பிளேடு போடுவாங்க. நீங்க அப்படி கிடையாது, நீங்க மறைமுகமா போடுறீங்க அதான். ஆனா தமிழ்நாட்டுக்கு மக்கள் என்ன செஞ்சுது? இலவசம் உங்களை யாருங்க கேட்டா? இலவசம் தேவையா மக்களுக்கு? நல்லது செய்யுங்க. நல்ல தரமான பள்ளிக்கூடம் இருக்கா? நல்ல பிள்ளைங்க இருக்கா தமிழ்நாட்டுல?
என்ன பள்ளிக்கூடம் இல்லை தரமான?
பள்ளி நானே இந்த விருத்தாச்சலத்துல காலேஜ் இருந்து என்னங்க புண்ணியம்?
என்ன தரமான பள்ளிக்கூடம் இல்லை? ஏங்க இன்னைக்கு தொகுதி தொகுதி காலேஜுங்க, திட்டக்குடியில் காலேஜ், உளுந்தூர்பேட்டையில் காலேஜ், வடலூர்ல காலேஜ்.
அந்தந்த அந்தந்த காலேஜில் நீங்க போதை பொருள் தானே வித்துட்டு இருக்கான். அந்தந்த காலேஜ்லயும் போதை பொருள் வித்துட்டு இருக்கான்.
எந்த காலேஜில்?
எந்த காலேஜில் விற்கலன்னு சொல்லுங்க.
ஒரு காலேஜை காட்டுங்க பார்ப்போம், ஒரு காலேஜை காட்டுங்க பார்ப்போம்.
விருத்தாச்சல விருத்தாச்சலத்து பள்ளிக்கூடத்திலே வந்து போதைப் பொருள் விற்க நான் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கேங்க.
எங்க போதைப் பொருள் விற்க மாட்டாங்க, எங்க ஸ்கூல்ல விற்பாங்க அது?
ஆ ஆ கொடுக்குறாங்களா? இலவசமா கொடுக்குறாங்க.
ஸ்கூல்லையா விற்கிறாங்க? ஏங்க குடிச்சிட்டு அந்த பக்கம் வந்தா உடனே விற்கிறது அர்த்தமா?
அவங்க இதுதான் தமிழ்நாட்டுல எந்த பள்ளிக்கூடத்து பிள்ளைங்க வந்து யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு நீ வந்து போதை பொருள் பீர் பாட்டில் எடுத்துட்டு போறானா இல்லையா? அது எந்த நாட்டில் நடக்குது? இங்கேயும் நடக்கலாம்.
ஏங்க பிஜேபி பிஜேபி கூட்டணி ராஜா சார் இரு இருங்க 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 பிஜேபி கூட்டணி என்ன காங்கிரஸ் பாண்டிச்சேரி, அங்க மகளிருக்கு தனியா பாரே வச்சு கொடுக்குறாங்க.
நீங்க வந்து குஜராத் நடக்கலையா, பீகார் நடக்கலையா, யூபி நடக்கலன்னு கேட்கலாம். ஆனா அங்கத்திக்கும் இங்கத்திக்கும் ஏங்க அங்க சரி அங்க வச்சிருக்காங்க.
பார் பார் அங்க தனியா பாரே வச்சு கொடுக்குறாங்க மகளிருக்கு.
ஏங்க அது தனி, அது அந்த கலாச்சாரம்.
எங்க பாண்டிச்சேரியில பிஜேபி கூட்டணி ஆச்சு, என்ன காங்கிரஸ் ஆட்சியில
தமிழ்நாட்டோட கலாச்சாரம் எப்படி? அவர் பாண்டிச்சேரி நமக்கு வித்தியாசம் இருக்கு, இருக்கா இல்லையா?
என்ன வித்தியாசம்? என்ன வித்தியாசம்?
ரெண்டாவது, அது முதல்ல அவங்க வந்து முதல்ல இருந்து பீர் குடிக்கிறதுக்கு அங்க போவாங்க.
ஆமா,
ஆனா இந்த திராவிட அரசியல்ல தான் இந்த மக்கள் இங்கேயும் மகளிருக்குன்னு மகளிர் மகிழ்வுன்னு தனியா பீர் பார் வச்சு கொடுக்கு.
நீங்க நீங்க ஒவ்வொரு தேர்தலையுமே புதுசா கட்சி ஆரம்பிச்சா திமுகவை துரத்தணும், திமுக வீட்டுக்கு அனுப்பணும், இதே பேசிட்டு இருப்பீங்க.
இது உங்க கலாச்சாரமா? இல்ல துரத்தணும்ல லேடிஸுங்களுக்கு. இல்ல நீங்க லேடிஸுக்கு தனியா பஸ் விட்டாங்க, லேடிஸுக்கு தனியா சாராயம் குடிக்கிறது பார் வச்சு கொடுத்துருக்கீங்க.
ஆ
இது திராவிடர் மாடல் வந்து மக்கள் பாராட்டுவாங்க. இன்னும் நாலு மாசம் உங்களுக்கு சரியான வெகுமதி கொடுப்பாங்க.
கண்டிப்பா கொடுக்க மாட்டாங்க.
ஏன்னா திராவிடர் மாடல் போல பிள்ளைங்களுக்கு வந்து பையில அவன் நாங்க நாங்க படிக்கும் போதெல்லாம் நீங்க படிக்கும் போதெல்லாம் பேனா பென்சில் எடுத்துட்டு போவோம். இப்ப அவன் அருவாள் எடுத்துட்டு போறான், பீர் பாட்டில் எடுத்துட்டு போறான். வாத்தியார் நம்ம படிக்கும் வாத்தியார் இன்னைக்கு வந்து பிள்ளைங்க அடிக்க முடியுதாங்க? இவன் அவர் கத்தால குத்திட்டு வரான்.
இல்ல நீங்க சொல்ற நீங்க சொல்றத பார்த்தீங்கன்னா இந்த ஆட்சியில் மட்டும் தான் நடக்குதுன்றீங்களா?
இதுதான் திராவிட மாடல்.
மற்ற ஆட்சியில் நடக்கவே இல்லையா?
இல்ல இல்ல திராவிடர் மாடல் மட்டும் தான் நடக்குது.
ஆ இல்ல இல்ல எல்லா ஆட்சியுமே நடக்குதுங்க.
இதுக்காகவே வந்து இதுக்கு வெகுமதி விரைவில் தமிழக மக்கள் கொடுப்பாங்க, வீட்டுக்கு அனுப்புவாங்க.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பார்ப்போன்றீங்க.
பாப்போம் இல்ல, இது விடிவு காலம் பிறக்கும்.
ஆ ஆனால் நீங்கள் நினைச்ச கூட்டணி அமைச்சா வாய்ப்பு இருக்கு, அது வாய்ப்பு இருக்காது.
இல்ல மக்கள், தமிழக மக்கள் இன்னைக்கு வந்து பிஜேபி ஒரு நல்லாட்சி வேணும்.
அதெல்லாம்
யூபியில் எப்படி இருந்தது, இன்னைக்கு பீகார் மக்கள் எப்படி ஒரு எங்களுக்கு வெற்றி கனி கொடுத்துருக்காங்களோ அதே போல தமிழ்நாடு மக்களும் எங்களுக்கு கொடுக்க காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்க வந்து நீங்களும் பாருங்க, இது நடக்கும், நடந்தே தீரும். ஏன்னா இதே போல மக்களுக்கு சாராயம் காசு பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்கிட்டு அந்த அடிக்கிற கொள்ள காசு எங்க போச்சு?
யார் கொள்ளடிக்கிறா?
ஏன்னா எலெக்ஷன் போது என்ன பண்ணுவீங்க நீங்க? ஆயிரம் ரூபாய் கொடுப்பீங்க, ஐநூறு ரூபாய் கொடுப்பீங்க. அதை வச்சு ஜெயிச்சு வரலாங்கிறது ஒரே நம்பிக்கை தான். மக்களுக்கு நல்லது செய்த ஏதாவது சொல்லி நீங்க ஜெயிச்சவங்க. மேடை போடுங்க, நானும் பேசுறேன்.
ஏங்க திமுக ஏங்க எல்லாம் பேசுவாங்க, எல்லாம் பேசுவாங்க, எல்லாம்.
எங்க அண்ணாமலை பேசுவாருங்க, எங்க நயினார் நாகேந்திரன் பேசுவாருங்க, எங்க தமிழிசை மேடம் பேசுவாங்க. நீங்க வேணா பேச சொல்லுங்க, நீங்க நல்லதை செஞ்சு என்ன செஞ்சுன்னு சொல்லுங்க.
ஏங்க அவங்க வந்து ஆர்கியூமெண்ட்டுக்கு தயாருங்க பேசுறதுக்கு. நீங்க தான் இப்படி பேசின அண்ணாமலை தான் நீங்க தூக்கி எடக்கு போட்டீங்களே.
பேசுறதுக்கு
நீங்க எடப்பாடி பேச்சை கேட்டுட்டு.
இல்ல இல்ல இங்க பாருங்க, பிஜேபியில எல்லாம் தலைவன் தான், எல்லாம் தொண்டன் தான், புரியுதுங்களா?
ஆ ஆ ஆ அப்ப ம் இப்போ எங்க வச்சிருக்கிறீங்க?
அண்ணாமலை எங்க இருந்து கொண்டாந்து எங்க வச்சோம்? அவருக்கு எதை விட பெரிய ஏங்க இப்ப அண்ணாமலைக்கு மரியாதை இல்லைன்னு சொல்றாங்களா?
இப்போ எங்க வச்சிருக்கிறீங்க அண்ணாமலையா? எங்க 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 இருக்காரு அண்ணாமலை?
அண்ணாமலைக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. தலைவர் ஒருத்தர் தான் இருக்க முடியும், தலைவர் ஒருத்தர் தான் இருக்க முடியும்.
ஆ தலைவர் ஒருத்தர் தான் இருக்க முடியும்.
எங்க இதுல வந்து இது வந்து இது குடும்ப அரசியல் கிடையாதுங்க.
ஆ எல்லாத்தையும் தலைவர் ஒருத்தர் தான். ஆ
சாவர்வழியும் தலைவரா இருப்பாங்கன்னு இவருக்கு புதிய வேற ஒரு புதிய பொறுப்பு கொடுப்பாங்க.
ம்
எல்லாத்துக்கும் பொறுப்பு கிடைக்கும், எல்லாம் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. இது அரசியல் சாவது வரலும் ஒருத்தர் தலைவனா தலைவனா இருக்கிறது இது வந்து வாரிசு அரசியல் கிடையாது.
ஆ ஆ
இது பாரதிய ஜனதா கட்சி. முதல்ல வாஜ்பாய் இருந்தாங்க, அத்வானி இருந்தாங்க, இப்ப மோடி இருக்காங்க, அமித்ஷா இருக்காங்க, இப்ப அண்ணாமலை இருந்தாரு, நீங்க நயினார் நாகேந்திரன் வந்திருக்காரு, நாளைக்கு ஒருத்தர் வருவாரு. எல்லாத்துக்கும் எல்முருகன் எங்க இருந்து நாங்க கொண்டு எங்க வச்சிருக்கோம்?
எங்கே இருந்தார் எல்முருகன் சொல்லுங்க?
எல்முருகன் இங்க மும்பை தலைவர், தமிழ்நாட்டு தலைவராக இருந்தாரு, இன்னைக்கு மினிஸ்டர் ஆகியிருக்கோம். அதே போல ஒரு நாள் ஒரு நாள் இவர் அண்ணாமலை அவர்களுக்கும் கிடைக்கும், நயினார் நாகேந்திரன் கிடைக்கும், அடிமட்ட தொண்டனும் கிடைக்கும். இங்க எல்லாத்துக்குமே அவங்களோட உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கிறது ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சி.
பாரதிய ஜனதா கட்சி தான். ஆ
ஆமா, இங்க பையன் பேரன்லாம் இங்க கிடையாது.
ஆ
அவங்க உழைப்புக்கேற்ற ஊதியம் கொடுக்கிற ஒரே கட்சி வந்து பாரதிய ஜனதா கட்சி.
ஆ ஏங்க
அதனால வந்து தமிழ்நாட்டில் இவங்க சி திராவிட மாடல் வந்து இலவசம் பாசு விட்டுறேன், இலவசமா பீர் விற்கிறேன், ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்குறேன், ஆ பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்கிட்டு தான் விற்கிறாங்க.
இலவசமான பீர் விற்கலீங்க. ஏங்க நீங்கள்
இது வந்து கலா தமிழ் கலாச்சாரத்தை கெட்டுச்சுங்க.
நல்லா
பள்ளிக்கூடத்தை எடுத்துக்கங்க, பள்ளிக்கூட பையன் பள்ளி படிக்க போற பையன் எங்க எப்படி போறான் பார்த்துக்கிட்டீங்களா? இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம வந்து மனசு எவ்வளவு வேதனைப்படுது.
எப்படி?
இது கலாச்சாரமா? இதான் திராவிட மாடலா? இதான் அறிஞர் அண்ணா கற்றுக் கொடுத்ததா?
ஏன் உங்கள் பிஜேபி ஆறு மாநிலங்களில் ஒன்றுமே நடக்கலையா?
ஏங்க சின்ன சின்ன தப்பு நடக்குங்க. ஆனா இதே போல நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம், இதே போல பார்த்துட்டு இருக்கிறது இல்லை.
எதெல்லாம் சின்ன சின்ன தப்புன்றீங்க? ஆ என்ன இது மாதிரி?
என்னங்க இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு பையன் வந்து கற்பழிக்கிறான், மறைக்கிறதுக்கு அங்கே எவ்வளவு பாடுபட்டாங்க.
ஏங்க அது மழைச்செல்லாம் முடிஞ்சு போச்சே.
அதை பத்தி என்ன, அதை பத்தி என்ன நீங்க அவுட்புட் மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க நான் பேசலாம் பிஜேபி நீங்க ஆ இதே இபியை பாருங்க, இபி முதல்ல இருந்ததுக்கும் இப்ப இருந்து இதாக பாருங்க.
சரி, எல்லா மக்களும் பார்த்துட்டு இருக்கிறாங்க தலைவா. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல
பீகார் பத்து வருஷம் முன்ன இருந்து இன்னைக்கு என்ன இருந்திருக்கு.
நீங்க சொன்னீங்கல்ல யூபி கலாச்சாரம் வேற, தமிழ்நாடு கலாச்சாரம் வேற, பாண்டிச்சேரி கலாச்சாரம் வேற, தமிழ்நாடு கலாச்சாரம் வேற.
நான் யூபியில பாண்டிச்சேரி கலாச்சாரம் ஆ
நீங்கல்ல யூபி கலாச்சாரம் வேற, தமிழ்நாடு கலாச்சாரம் வேற.
இந்த கலா அது அங்க ஒரு ஆட்சி செய்யறதுக்கும் இங்க ஆட்சி செய்யறதுக்கும் என்ன வித்தியாசம்னு தமிழ் தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியுங்க.
நீங்க அதை சேர்க்கக்கூடாது. எதா ஆ
பொதுவாக முதல்ல வந்து என்னன்னா, முதல்ல தினத்தந்தி பேப்பரோ இல்லைன்னா ரேடியோ காத்த நியூஸ் பார்த்தாங்க. இப்ப யாரு தப்பு செய்யறான், யார் என்ன செஞ்சிருக்கான், மக்களுக்கு என்ன செய்யலைங்கிறத அவன் வீட்டுல உட்காந்துக்கிட்டு இருந்து பெண்கள் இருந்து ஆண்கள் இருந்து ஒரு நொடியில பாத்துக்கலாம் எவன் நல்லவன் கெட்டவன்னு.
இன்னைக்கு அதான் பார்த்துட்டு இருக்கிறாங்க.
மக்கள் ஏமாத்த முடியாது. நீங்க ஆயிரம் இல்ல ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தாலும் ஓட்டு சரி, ஆனா ஜெயிக்கிறது வந்து பிஜேபி கூட்டணி தான் ஜெயிக்கும்.
பிஜேபி கூட்டணி தான் ஜெயிக்கும்.
ஆனா மக்கள் வந்து ஒரு ஒரு ஒத்த காலில் நிக்கிறாங்க போதுமாங்க, பிஜேபி ஆட்சி வேணுமாமா.
ஒத்த கால நீங்க ஆ தமிழ் தமிழ்நாட்டில் தலைவர தமிழ் தமிழ்நாட்டில் நீங்கள் எத்தனையோ முறை சொல்லிட்டீங்க தாமரை மலரும் தாமரை மலருன்ட்டு.
ஒரே வேலை சொன்னா பாரதிய ஜனதா கட்சியை ஆட்சி கொண்டு கூட்டணி கட்சி ஆட்சி கொண்டு வரணும்னு மக்கள் வந்து ஒத்த நிக்கிறாங்க. ஆ கரெக்ட்,
எல்லாம் எங்கே இவங்க நம்ம பொன்னார் காலத்திலிருந்து, தமிழ் சேக்க தலைவர் காலத்திலிருந்து, அண்ணாமலை காலத்திலிருந்து எல்லாம் நீங்கள் சொல்லிட்டு தாமரை மலர் தாமரை மலருன்னு.
ஆ சரி கரெக்ட். ம் ஏங்க
ஒரு நாளும் தமிழ்நாட்டில் மதவாத சக்திகளுக்கு இடம் இல்லை.
இல்ல இல்ல மதவாத சக்தி எதை சொல்றீங்க?
இது பெரியார் மண்.
மதவாத சக்தி எதை சொல்றீங்க?
ஆமாம், இது மதவாத சக்திகளுக்கு இடமே கிடையாது.
எதை சொல்றீங்க? இது பிஜேபி மதவாத சக்தியா?
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக பிஜேபி மதவாத சக்தி தான்.
எதை வச்சு சொல்றீங்க? ஏங்க பிஜேபி தாங்க வந்து ஒரு மைனாரிட்டியை வந்து அப்துல் கலாம் அவர்கள் நாங்கள் பிரசிடண்ட் ஆக்கியிருக்கோம்.
ஏங்க ஏதோ ஒருத்தர் அப்துல் கலாம் பிரசிடண்ட் ஆக்கிட்டீங்கன்னா உடனே அது மதவாத கட்சின்னு நினைச்சிட்டீங்க நீங்கள்.
என்ன ஒரே என்ன ஒரே ஒருத்தர் என்ன சின்ன பதவியா?
ஆ அப்புறம் இந்த யாது எது எது கிளை செயலாளர் என்னதான் நீங்கள் சொன்னாலும் சரி, உங்கள் உங்கள் மோடியை இயக்கிறது பிஜேபி இயக்கிறது ஆர்எஸ்எஸ், அது வந்து மதவாத கட்சி.
என்ன அவங்களோட கிளை செயலாளரா? அது என்ன கிளை செயலாளரா? என்னங்க ஜனாதிபதிங்க? அது மைனாரிட்டியா இருக்கட்டுங்க, மெஜாரிட்டியா இருக்கும். ஏங்க
தமிழ்நாட்டில் நீங்கள் வேரூன்ற முடியாது.
பாரதிய ஜனதா கட்சியுடைய தாய்கள்
தமிழ்நாட்டில் ஒரு நாளும் தனித்து பாஜக ஆட்சி அமைக்க முடியாது. முதுகுல ஏறுது அதை எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்கலாம், புரியுதுங்களா?
சரி,
அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் யார் ஜெயிப்பாங்கன்றது இன்னும் ஒரு நாலு மாதம் தெரிஞ்சிடும்.
எங்களுடைய த அக்கா தமிழிசை அவர்கள் தான் தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும் சொன்னாங்க.
அவங்க அவங்களுடைய அவங்க தூக்கத்துலேயும் தான் சொல்றாங்க.
இங்க நீங்க அது எல்லாமே கிண்டல் பண்ணீங்க.
தூக்கத்திலே தூக்கத்திலே மலர்ந்து
இன்னைக்கு நாலு எம்எல்ஏ இருக்கா இல்லைங்க? சரி, இன்னைக்கு நாலு எம்எல்ஏ வந்திருக்குமா இல்லையா?
என்னங்க நாலு எம்எல்ஏ தாங்க.
நாலு வந்திருக்கும்ல. நாலு வந்து
நான் சட்டமன்ற மூலையில கொஞ்சம் நாலு எம்எல்ஏ தாங்க.
நாலு தானே, அது வந்து நூத்தி நாற்பதாவது இல்லையான்னு பாருங்க.
ஆ
நூத்தி நாற்பதாவும் இல்ல இல்ல நூத்தி நாலு வந்து எப்படி
நாலுக்கு மேல அஞ்சாவதான்னு பாருங்க. ஆ கூட்டணின்னு வந்தீங்க நீங்க, நாலு கூட்டணின்னு வந்தீங்க, கூட்டணி இருந்து நீங்க நாலு வந்தீங்க.
இதுல திமுக ஏங்க பிஜேபி தனிச்சு இருக்குங்க.
நீங்க தனிச்சு நின்று நீங்க வரவே இல்லை. நீங்க இப்ப விஜய் முதல்வர் வரலான்னு பார்த்துட்டு இருக்கிறீங்க.
தி கரெக்ட்,
விஜய் முதல்வர் வர முடியாது உங்களால.
நல்ல நல்ல பாயிண்ட் சொன்னாங்க.
ஆ
நீங்க கூட்டணி இல்லாம திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு கட்சி ஒரு நகராட்சியிலே எதுல போட்டி போட்டிருக்கா? கூட்டணி யார சொல்றீங்க?
ஏங்க நீங்க நில்லுங்க சார் முத.
திமுக இத்தனை நாள் ஒரு தேர்தலையாவது கூட்டணி இல்லாம தனிப்பட்ட முறையில போட்டி போட்டிருக்கா? இனிமேல் போடுறதுக்கு அதுக்கு தைரியம் இருக்கா? நாங்க போடுறோங்க.
என்ன நீங்க போடுங்க, நீங்க முத போடுங்க, நீங்க நில்லுங்க, நீங்க நில்லுங்க, நாங்க பாக்குறோம்.
ஆனா இந்த கூட்டணி சொல்றீங்க, அவனு கூட்டணி இல்லாம ஆட்சி யாருங்க பிடிச்சது?
என்னது ஏங்க தமிழ்நாட்டினுடைய அரசியல் இது சூத்திரம் என்னன்னா, கூட்டணி இல்லாம ஒரே ஒரு முறை மறைந்த புரட்சி தலைவி அம்மா வந்து இந்த எல்லா தொழிலும் த நாற்பது எம்பி தொழில் தனி நின்று ஜெயிக்க வச்சாங்க.
அவங்க கூட்டணி ஆட்சி பிடிச்சிருக்காங்களா?
அந்த தெம்பு அது தனி.
கரெக்ட்.
ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கூட்டணிகள் இல்லாமல் ஒரு நாளும் எந்த கட்சியும் ஆட்சி அமைக்க முடியாது, முடியாது.
ஆட்சி அமைக்கிறதோ இல்லையாங்க, நாங்க கூட்டணியில ஆட்சி அமைக்கிறோம்.
பிஜேபி தனியாக நின்று ஒரு சேர்மன் ஆக முடியுமா? பிஜேபி தனியாக நின்று ஒரு ஒன்றிய சேர்மன் ஆக முடியுமா?
ஏங்க இத்தனை வருஷமா ஆண்டவங்களை திமுக ஒரு சேர்மன் ஆக முடியல, எங்களை வந்து கேக்குறீங்க நீங்க.
என்ன சேர்மன் ஆக முடியல?
எத்தனை தனிச்சு நின்று தனி தனி நிக்க சொல்லுங்க, திமுகவை தனிச்சு நிக்க சொல்லுங்க, நாங்களும் தனிச்சு நிக்கிறோம்.
ஏங்க தனிச்சு நின்னா திமுக சேர்மன் ஆகும் சார். நீ தமிழ்நாட்டில் பெரிய கட்சி திமுக.
இத்தனை நாங்க நின்னு இருக்கோம்.
நீங்க நில்லுங்க மொத, நீங்க தான் பெரிய தேசிய கட்சியாச்சே.
இதுக்கு இதுக்கு முன்னாடி நின்னு இருக்குங்க.
ஆ நீங்க நீங்க பெரிய தேசிய கட்சி, நீங்க நில்லுங்க.
இதுக்கு முன்னாடி பெரிய வலுவான கூட்டணி இல்ல, பதினேழு பதினேழு பேரை கூட்டணி வச்சுக்கிட்டு நீங்க ஆட்சி பிடிச்சா நீங்க என்ன பெரிய உங்களுக்கு தனிப்பட்ட திறமையோ தனிப்பட்ட உங்களுக்கு மக்களுடைய ஆதரவு இருக்குன்னு நினைப்பா?
நீங்க
ஒண்ணும் கிடையாதுங்க. பிஜேபி தனிச்சு நிக்க சொல்லுங்க, அவங்களை விட அதிகம் நாங்க ஓட்டு வரோம் இல்லையா பாருங்க.
ஏங்க விஜய் விஜய் வந்து நீங்க அப்படி இப்படி சுத்தி சுத்தி வலிச்சு வலிச்சு வந்துட்டே இருக்கிறீங்க.
இங்க பாருங்க, விஜய் மட்டும் இல்ல, யார் வந்தாலும் எங்க தலைவர்களை வரவேற்கிறோம்.
விஜய் இல்லாம உங்களால வந்து ஒன்றும் பண்ண முடியாது. என்ன
வந்தா வரப்ப வரவேற்போம், இல்லைன்னா தனிச்சு நாங்க வந்து இருக்கிற கூட்டணி கூட நாங்க தொடர்ந்து எடப்பாடியார் ஆனா அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக புரட்சி அவரு ஐயா எடப்பாடியார் தலைமையில் நாங்க வந்து போட்டி போட போறோம்.
சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் விஜய் திமு ஏடிஎம்கே கூட்டணி ஜெயிக்குதா இல்லை திமுக ஜெயிக்குதான்றது நம்ம விரைவில் பார்க்க இருக்கிறோம், சந்திக்க இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.